சென்னையில் ஆபரண தங்கம் நேற்று சவரன் 56,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று 480 ரூபாய் உயர்ந்து 56,480 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் 7,060 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. பழனி பஞ்சாமிர்தம் குறித்த சர்ச்சை குறித்து தெரிவித்ததாக மோகன்ஜி கைது செய்யப்பட்டார். இதற்கு அரசியல் கட்சித் தலைவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். பின்னர் மோகன்ஜி ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். திமுகவின் 75வது ஆண்டு பவள விழா காஞ்சிபுரத்தில் வருகிற சனிக்கிழமை நடக்கிறது. இந்த நிலையில் அண்ணா பிறந்த மண்ணில் அணிவகுப்போம், கொள்கை தோழமைகளுடன் பவள விழாவை எழுச்சியுடன் கொண்டாடுவோம் என்று திமுக தொண்டர்களுக்கு மு.க.ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். உளுந்தூர்பேட்டை அருகே வேன் மரத்தில் மோதிய பயங்கர விபத்தில் மாம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த 6 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். திருச்செந்தூர் முருகன் கோவில் சென்று சொந்த ஊர் திரும்பிய போது இந்த கோர விபத்து நடந்துள்ளது. செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் தங்கம் வென்ற குகேஷ், பிரக்ஞானந்தா, வைஷாலி ஆகியோருக்கு தலா 25 லட்சத்திற்கான காசோலையும் அணித்தலைவர் ஸ்ரீநாத் நாராயணனுக்கு 15 லட்சம் காசோலையும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வழங்கினார். பயிற்சி பெண் மருத்துவர் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் மம்தா பானர்ஜி பதவி விலகாத நிலையில் துர்கா பூஜையில் மேற்கு வங்க மக்கள் மம்தா பதவி விலக வேண்டும் என பிரார்த்தனை செய்வார்கள் என்று பாஜக தலைவர் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் இரண்டாம் கட்டமாக 26 தொகுதிகளில் இன்று காலை 7 மணி முதல் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. முதற்கட்டமாக 24 தொகுதிகளில் கடந்த 18ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. 1ஆம் தேதி கடைசி கட்ட வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. டொனால்டு டிரம்பை குறிவைத்து 2 முறை துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட நிலையில் தற்போது கமலா ஹாரிஸ் பிரச்சார அலுவலகம் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆசிய அமெரிக்க வாக்காளர்களிடம் நடத்திய கருத்து கணிப்பில் கமலா ஹாரிஸ் டிரம்பை விட 39 புள்ளிகள் அதிகம் பெற்றார். 66% பேர் ஹாரிஸுக்கு வாக்களிக்க திட்டமிட்டு உள்ளனர். இலங்கை அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்று அதிபரான அனுரகுமார திசநாயக்க பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதாக அறிவித்ததுடன் நவம்பர் 14ஆம் தேதி தேர்தல் நடைபெறும் எனவும் தெரிவித்துள்ளார். வங்கதேச அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கான்பூரில் நாளை மறுதினம் தொடங்குகிறது. இதில் அஸ்வின் 6 சாதனைகள் படைக்க வாய்ப்பு உள்ளது.